இது போன்ற sarees வீடியோக்கள் தினந்தோறும் போடப்பட்டு வருகிறது. புது புது sarees கலெக்ஷன்கள் நமது யூடியூப் சேனலில் டெய்லியும் போட்டு வரோம். இது ஒரு வீடியோக்காக மட்டுமே, எவ்வித ப்ரமோஷனுக்காகவும் கிடையாது. இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை subscribe பண்ணிக்கங்க, ஒரு like பண்ணிக்கங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சீலையில் எப்படி இருக்குது, அதனுடைய கலர், பார்டர் டிசைன் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது போன்ற மேலும் வீடியோக்கள் வேணுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எந்த மாதிரி sarees வீடியோக்கள் வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ ப்ரமோஷனுக்காக அல்ல, வீடியோவுக்காக மட்டுமே. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி, வணக்கம்.